வணக்கம். இன்னைக்கு வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஒரு சிக்னல் கிடைக்கல. எங்கேருந்து சிக்னல் வரும்? மெயினாக யூஎஸ் மார்க்கெட்லேருந்து சிக்னல் வரும். யூஎஸ் தான் மதர் ஆஃப் ஆல் மார்க்கெட். பெரிய மார்க்கெட், பெரிய பணம், அங்கேருந்து செதற பணம் தான் வந்து எல்லா இடத்துக்குமே வருது. டைரக்ஷன்ஸ் மேஜர் ட்ரெண்ட் செட் ஆகிறது வந்து யூஎஸ்லேருந்து வரணும். ஃப்ரைடே இன்னைக்கு தோ இனிஷியலாக almost one sixty one seventy points ப்ளஸில் இருந்துச்சு டவ் ஜோன்ஸ். பட் க்ளோஸ் ஆகும்போதும் ப்ளஸ் டென்னில் தான் க்ளோஸ் ஆச்சு. ஆல்மோஸ்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பிங் டெயில் மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கு. So it's more of a reversal pattern. Datas எதுவுமே வந்து ப்ராப்பராக இல்லை. ப்ராப்பராக இல்லாட்டினா அது ஜாப் டேட்டாஸ் ஆகட்டும், இல்லை டிசம்பர் மந்த்துக்கான சேல்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே ஆகட்டும், எந்த விதமான டைரக்ஷன்ஸும் காட்ட மாட்டேங்குது. ஸோ அப்படி இருக்கும் போதும் நம்ம வந்து ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக ஒரு பத்து ஸ்டாக் எடுத்து நம்ம பேசுறதுல வந்து அர்த்தம் கிடையாது. ஸோ வெயிட் பண்ணலாம், wait for a better signal. And நம்ம வந்து எவ்ரிடே ஈவினிங் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். நம்ம ஒன்று சொல்லி மண்டே அன்னைக்கு வேற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் நல்லா இருக்காது. ஸோ மண்டே அன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம சில டைரக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ப்ராபப்ளி மண்டே அன்னைக்கான டேட்டாஸ் வந்து ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கும். பட் ஆஸ் சச் நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட டேட்டா சூப்பர் டூப்பராக இருக்குது. ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுங்க. ரெண்டாவது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், two thousand twenty four will be நிறைய பசில்ஸ் இருக்கும், நிறைய சொல்ல முடியாத விடைகள், நிறைய கேள்விகள் இருக்குது. ஆரம்பிச்சதே வந்து உங்களுக்கு தெரியும், ஜப்பானில் வந்து ஒரு சுனாமியோட ஆரம்பிச்சிச்சு. அடுத்த நாள் ஒரு பிளெயின் ஆக்சிடென்ட். இது ரெண்டுமே வந்து ஒரு ஹிண்ட் தான் கொடுத்துருக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்றது. ஏற்கனவே யுக்ரைன் ரஷ்யா வார்ன்றது ஒரு முடிவு இல்லாத போயிட்டு இருக்கு. இந்த சைடு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஹமாஸ் இஸ்ரேல் ஸோ அந்த அளவுக்கு வந்து திருப்தி இல்லை. இது ஏற்கனவே வந்து நான் சொல்லப்பட்ட இந்த வார் வந்து ஆரம்பிச்சாச்சு. பட் ஆரம்பிக்கிறதுக்கு பதில முடிவு வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்காதுன்றது நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இது வந்து மோர் ஆஃப் ஏ ஈசல் மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன், இல்லை தேன் கூடில் வந்து கை கை விட்ட மாதிரி. ஸோ நிச்சயமாக இது வந்து at least next one and half two years வந்து இழுத்துட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் ஈரான் வந்து எப்படி வந்து இன்வால்வ் ஆகிட்டு இருக்கு. ஸோ டிசைசிவ் எண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு ஒன் டூ இயர்ஸ் பிடிக்கும். அண்ட் இதுக்கான விலை எல்லாருமே கொடுத்தாகணும்.
உங்களுக்கு தெரியும் ரெட் சீல வந்து எப்படி கப்பல்கள் எல்லாமே தடுக்கப்படுது. ஸோ மெயினாக வந்து it is oil exports ஒன்று. ரெண்டாவது போக்குவரத்து, ரெகுலர் எக்ஸ்போர்ட்ஸு. அந்த சேனல் வழியாக தான் வந்து almost fifty percent of world trade வந்து நடக்குது, which is a risky zone. So definitely இதுக்கான விலை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். எப்படி யுக்ரைன் ரஷ்யா வார் வந்து உலகத்தில் வந்து உணவு தட்டுப்பாடு எடுத்துகிட்டு வந்துச்சோ, ஃபுட் இன்ஃப்ளேஷன்ஸ் எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்களோ, ப்ராபப்ளி எல்லா இன்ஃப்ளேஷனுமே வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நிச்சயமாக இது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் வரும் ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே வந்து லிப்ஸ்டிக் எக்கானமின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட். இது வந்து எப்போ வந்துச்சுன்னா, இந்த வேர்டு லிப் லிப்ஸ்டிக் எக்கானமி நீங்கள் வந்து ஆன்லைனில் போய் செக் பண்ணி பாருங்கள். தமிழில் வந்து அழகாக நம்ம சொல்லுவோம், கிழவிக்கு பவுடர் பூசுகிற வேலைன்றது. தப்பாக எடுத்துக்காதீங்க. பட் இது வந்து ஒரு ஒரு அப்படி, அதாவது இல்லாத விஷயத்த வந்து நம்ம வந்து அழகாக காட்டுறதுன்றது. இது வந்து இங்கிலீஷில் வந்து லிப்ஸ்டிக் மேக்கப்னுவாங்க. நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் பொருளாதாரம் எப்போ உளுந்துச்சோ, எப்போ உக்காந்துச்சோ, அப்போ வந்து மேக்கப் ஐட்டம்லாம் வந்து ஃபர்ஸ்ட் எப்பயுமே நம்ம வந்து செலவு குறைக்கணுன்ற கட்டுப்பா கட்டாயத்தில் வரும்போதும் இது மாதிரி ஐட்டம் தான் வந்து அடி வாங்கும். ஸோ மேக்கப் ஐட்டம் வந்து அன்னைக்கு டேட்ல வந்து நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. பட் டெஃபினட்டாக அந்த எக்கனாமிக் ரிசெஷன் வரும்போது வெறும் லிப்ஸ்டிக் மட்டும்தான் நிறைய வித்துட்டு இருந்துச்சு. இதே சினாரியோ டூ தௌசண்ட் எயிட்லேயும் நடந்துச்சு, ரைட்? நீங்கள் ஆன்லைனில் போய் சர்ச் பண்ணும்போது இந்த டேட்டாஸ் எல்லாமே கிடைக்கும். அதே சினாரியோ தான் இப்போ உலகம் எங்கும் நடந்துட்டு இருக்கு. சொல்றாங்க two thousand twenty three second half or third ஹாஃப்ல வந்து மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய அடி வாங்குச்சு அண்ட் சேல்ஸ் குறைஞ்சிருக்கு அண்ட் லிப்ஸ்டிக் ஐட்டம் மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிருக்கு. Is it a beginning of one more lipstick எக்கானமியான்றது வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து என்ன காட்டுதுன்னு சொன்னால் உலக பொருளாதாரம் ஒரு கம்ப்ரெஷன் மோட்ல வந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ரிஸ்க் வந்து ஞாபகம் வச்சுங்க. என்னதான் நம்ம ஊர்ல இல்லை நம்ம வீட்டில் வந்து பயங்கர கொண்டாட்டம் இருந்தாலும் பக்கத்து வீட்டில் ரெண்டு இடத்துல வந்து சாவு இருக்குன்னு சொன்னால் நீங்க கொண்டாட முடியுமா? ஒன்று. ரெண்டாவது, என்னதான் இருந்தாலும் குரோத் ஸ்டோரின்றது ஒரு ஒரு மியூட்டட் குரோத் தான் இருக்கும். ஒரு ஃபுல் ஃபிளெஷ் குரோத் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஓவராலாக நீங்கள் பார்க்கும் போதும் இந்தியா குரோத் ஸ்டோரி நல்லா இருக்கும் when compare to others. But தாறுமாறா ஏறுறதுக்கான வாய்ப்புகள் எப்போ கிடைக்கும்னு சொன்னால் மற்ற இடத்துலையும் வந்து அந்த குரோத் வரும்போதும் டெஃபினட்டாக இந்தியா வந்து மற்ற எக்ஸ்போர்ட்ஸ் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது மனசுல ஞாபகம் வச்சுங்க. எப்பயாச்சும் ஒரு சிக்னல் கிடைக்குது சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில வர்றதுக்கான முயற்சி பண்ணுங்க. அப்படி இருந்தாதான் டெஃபினட்டாக நீங்கள் வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கிராஷ் ஆயிடுச்சு, நான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர், இந்த கதையெல்லாம் கிடையாது. உங்கள் கையில் ஐநூறுரூவா இருக்குது, இல்லை ஆயிரம் ரூபா இருக்குது, திடீர்னு மார்க்கெட் கீழே விழுது, அந்த ஆயிரம் ரூபான்றது முந்நூறுரூவா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும், இல்லைன்னு நான் சொல்ல. பட் டெஃபினெட்லி நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாவில் எக்ஸிட் பண்ண முடியாது. மேபி ஐநூ மேபி ஒரு எட்நூறுரூவாவில் நீங்கள் எக்ஸிட் பண்ணலாம்ல, டுவெண்ட்டி பர்சன்ட் புக் பண்ணிவிட்டு கீழே நம்ம வந்து முந்நூறுரூவா இல்லை நானூறுரூவா அந்த லெவலில் வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். இது வந்து பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த மார்க்கெட்டில் கேஷ் இருந்தால் நீங்கள் கிங். அண்ட் இது வந்து மறுபடியும் ரிக்கவரி ஆகுமா? ஆகலாம், கட்டாயம் ஆகணும், ஆகி தான் ஆகணும். பட் காலம்ன்றது ஒன்று இருக்குது. இது மட்டும் மனசில் நீங்கள் வச்சுங்க. நான் வந்து எந்த விதமான பேனிக் கிரியேட் பண்ணல. டெஃபினட்டாக Indian market is in a better position. But மறுபடியும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு அப்சைட் மூவ் வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து அப்படி ஒரு கரெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அந்த கரெக்ஷன் வந்துட்டு அப்சைட் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிருக்கு. எஸ்பெஷலி நீங்கள் வந்து பேங்கிங் செக்டர் எடுத்துங்க, ரிலையன்ஸ் எடுத்துங்க, நிறைய ஸ்டாக்ஸு இது எல்லாமே வந்து அப் ட்ரெண்ட் ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ் கரெக்ஷன் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ஷன் பண்ணி அப் ட்ரெண்ட் வந்து ரிவர்சல் ஆகுது. இந்த ரிவர்சல் வந்து கடைசி ரிவர்சலாக இருக்குமோ, அதாவது அடுத்த ஒரு ஆறு எட்டு மாசத்துல வந்து இது வந்து கடைசி ரிவர்சலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலே போகிறது வந்து மிக ஃபாஸ்ட்டாக வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் எப்பயுமே ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, எலியட்ஸ் வேவ்ல வேவ் த்ரீ வேவ் ஃபோர் முடிச்சு வேவ் ஃபைவ் வந்து எப்பயுமே வேவ் த்ரீக்கு மேலே தான் இருக்கும். பட் வேவ் ஃபைவ் முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் ஷார்ப் ஃபால் இருக்கும். ஸோ இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஷார்ப் ஃபால் எங்கே இருக்குன்னு சொன்னால் almost eighty percent or ninety percent of wave four இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு எப்படி வேவ் ஃபோர் தெரியும்னு சொன்னால், இப்போ ரீசண்டாக வந்த நிறைய ஸ்டாக்ஸோட பாட்டம் என்னதுன்றது நீங்கள் ஒரு கோடு போடுங்க. கோடு போடும் போதும் மேலே ஏறுறதுக்கு வந்து ஒரு மூணு மாதம் பிடிக்குதுன்னு சொன்னால் கீழே வர்றது வந்து பதினஞ்சு இருபது நாளில் கீழே வந்துடும். அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பாருங்கள். இது வந்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக அடுத்த வாரம் நம்ம வந்து நிச்சயமாக பேசலாம். மண்டே இல்லை டியூஸ்டே வேர்ஸ் சினாரியோ நிறைய ஸ்டாக்ஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் யூடியூப்ல. இன்னைக்கு சாயந்தரம் ஜோஹோ மீட்டிங் இருக்குது ஆறு மணிக்கு. அதில் நிறைய ஸ்டாக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் அண்ட் நிறைய கேள்விக்கான பதில் சொல்றதுக்கு ரெடியாக இருக்கு. ஒரு சப்ஜெக்ட் நான் வந்து கை வைக்கணும்னு நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் பல லட்சம் பேர் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் நிறைய யூடியூபர்ஸ் இந்த சப்ஜெக்ட்ல வந்து கை வைக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நான் லேசாக வந்து இந்த சப்ஜெக்ட் பற்றி டச் பண்ணுறேன். உங்களோட ஆதங்கம் டெஃபினட்டாக வந்து மெசேஜாக போடுங்க, வாட்ஸ்அப் மெசேஜாக வந்து எனக்கு போடுங்க. ஸோ that இதை பற்றி இன்டெப்த் நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் இதை பற்றி ஒரு தனி ரிப்போர்ட்டை வந்து எடுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். என்ன அது? தமிழ்நாட்டில் நடக்கிற பெரிய லெவல் ஃபோர்ஜரி. என்ன ஃபோர்ஜரி? எம்எல்எம் ஐஎஃப்எஸ் நாற்பதாயிரம் கோடி. இதான் வந்து unofficial numbers, but close to about ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி வந்து போயிருக்குன்றது ஒரு எதிர்பார்ப்பு. இந்த நபர் சிபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர். சரியா? இது ஒன்று. ரெண்டாவது Neomax, Trichy based, close about ஒரு லட்சம் கோடின்றது சொல்றாங்க. பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. மேக்சிமம் திருச்சி ஏரியா அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இதுல காசு போட்டிருக்கிறதா சொல்றாங்க. நியோமேக்ஸ்ல ஆல்மோஸ்ட் எல்லா எம்ப்ளாயிஸுமே எயிட்டி பர்சன்ட் ஆஃப் பிஹெச்எல்ல இருக்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அவங்களோட மாச சம்பளத்துல அறுபது பர்சன்ட் வந்து இந்த இதை நம்பி லோன் எடுத்து அதுக்கான இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நம்ம ராணிப்பேட்டில் இருக்கிற பிஹெச்எல்ல இருக்கிற நிறைய எம்ப்ளாயிஸ் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் ஐஎஃப்எஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு வந்து மதர்சன் ஆகட்டும், ஃபோர்டு ஆகட்டும், இது சென்னை சுத்தி இருக்கிற நிறைய கம்பெனிஸ்ல வந்து நிறைய எம்ப்ளாயிஸ் வந்து இது மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. டெய்லி நிறைய பேரை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பல லட்சம் ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லும் போதும் ஆதங்கமா இருக்கு. முப்பது லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சம் இது மாதிரி வார்த்தை வந்து சர்வசாதாரணமா வருது. சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு லட்சம் கோடி நியோமேக்ஸ் மட்டும்ன்ற இன்ஃபர்மேஷன். இந்த ரெண்டு கம்பெனி எடுத்துக்கிட்டாவே ஒன்றரை லட்சம் கோடி நம்ம வந்து பேசுறோம். அடுத்தது ஆருத்ரா பத்தாயிரம் கோடின்றாங்க. அடுத்தது வந்து ருத்ரம்னு ஒன்று இருக்கு. ஆஹ் நிறைய இது மாதிரி எம்எல்எம்ஸ் எல்லாம் இருக்கு. இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன பேசுறாங்க, நான் வந்து பத்து பர்சன்ட் கொடுக்குறேன், ஃபிக்ஸ்டு ரிட்டர்ன்ஸ்ல கொடுக்குறேன், இது மாதிரி விஷயத்துல நிறைய பேர் வந்து மாட்டுறாங்க. இனிஷியலா வந்து கொடுக்குறாங்களோ இல்லையா, லேட்டஸ்ட் ஸ்டேஜஸ்ல வந்து இது ட்ராப் ஆகுது. இது ட்ராப் ஆகுறதுல என்ன ஒரே ஒரு பெரிய ஆதங்கம் சொன்னால், கம்பெனி வந்து அவங்களோட பேர்ல வந்து பேமெண்ட்ஸ் வாங்குறது கிடையாது. யாராச்சும் ஒரு ஏஜென்ட் பேர்ல அந்த ஏஜென்ட்ட பணம் வந்து அந்த ஏஜென்ட்டுக்கு வந்து ஒரு கமிஷன், அந்த ஏஜென்ட் வந்து கேஷா வித்ட்ரா பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குற பட்சத்தில் நாளைக்கு போலீஸ் கேஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு சொன்னா இந்த நபர் மேலதான் பண்ணணும், கம்பெனி மேல வந்து பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆஸ் சச் நீங்க வந்து ஐஎஃப்எஸ் எடுத்துங்க, நியோமேக்ஸ் எடுத்துங்க, டைரக்டா அவங்க கம்பெனிக்கு வந்து பே பண்றது வந்து ரொம்ப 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 கம்மியான அமௌண்ட். பேப்பர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரெக்கார்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் வேற மாதிரி இருக்கு. ஏன் பொலிட்டிக்கல் கிளாஸ் இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் இது தெரிஞ்சு கண்ணை மூடிட்டு இருக்காங்கன்றது தெரியல. க்ளோஸ் டு அபவுட் இது மட்டுமே நான் சொன்ன இந்த ஃபிகர்ஸ் ஒரு நாலஞ்சு எம்எல்எம் கம்பெனிஸ் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் க்ளோஸ் டு ரெண்டு லட்சம் கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மார்க்கெட்ல இருக்கு. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இன்வெஸ்டர் சமிட் சொல்றாங்க, டார்கெட் வந்து அஞ்சு லட்சம் கோடின்றாங்க. டேய், நம்ம ஊர் ஆட்களோட கேஷே வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டரை மூணு லட்சம் கோடி ரூபா இப்படி போயிருக்கு. நீ இன்வெஸ்டர் சமிட்டுக்கு பதிலாக இவங்களை தேத்துனாவே வந்து நிறைய பேர் பண்ணலாம். இதுல மாட்டிட்டு இருக்கிறது வந்து நிறைய பேர் சேலரி கிளாஸ் எம்ப்ளாயீஸ், நிறைய ரிட்டையர்ட் ஆன ஆட்கள். இவங்க எல்லாருமே வந்து அழுவுற சத்தம் எத்தனை பேத்துக்கு கேட்குதுன்றது தெரியல. ஏன் அனுமானம் கரெக்டா இருக்குன்னு சொன்னால், ஆர் எஸ்டிமேஷன்ஸ் கரெக்டா இருக்குன்னு சொன்னால், க்ளோஸ் அபவுட் பத்து லட்சம் பேருக்கு மேல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து சிக்கிட்டு இருக்காங்க. நினைச்சு பாருங்களேன், ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் பிளஸ் ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டரை லட்சம் கோடி பெரிய அமௌண்ட்ல பத்து லட்சம் நபர்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க ஃபேமிலியில ஒவ்வொரு ஃபேமிலியில வந்து நாலு மெம்பர் நீங்க எடுத்துக்கிட்டாலும் நாற்பது ஐம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. டேய் எலெக்ஷன் விஷயத்துல நீங்க எடுத்துக்கிட்டாலும் நாற்பது ஐம்பது லட்சம் பேர்த்துக்கான கே இது ஓட்டு என்னாச்சு? சீரியஸா யோசிங்க. பொலிட்டிக்கல் கிளாஸ் இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். டெஃபினட்டா எல்லாருமே சேர்ந்து ஏதாச்சும் ஒரு பெரிய லெவல்ல வந்து வேலை பண்ணியே ஆகணும். இல்லைன்னு சொன்னால் நிறைய நபர்கள் சொல்லாத குமுறிக்கிட்டு தற்கொலை பண்ற லெவல்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு இதை வந்து ஒரு மேஸ் மூமெண்ட்டா ஏதாச்சும் ஒருத்தர் எடுத்து பண்ணால் நல்லா இருக்குன்றது என் கருத்து. இண்டிவிஜுவலா நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க சொன்னால் டெஃபினட்டா இதுக்கான எஃபெக்ட் இருக்காது. ஏன்னு சொன்னால் முக்காவாசி நபர்கள் கேஷா வந்து பேமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இல்லை கம்பெனிக்கு டைரக்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணாத த்ரூ ஏஜென்ட்ஸ் வந்து பணம் போயிருக்கு. யாராச்சும் ஒருத்தர் ஆக்ஷன் எடுக்கலாமே, இதுக்கான என்ன வழின்றது ஒட்டுமொத்தமாக வந்து டிசிஷன் பண்றது வந்து பெட்டரா இருக்கும். இது வந்து ஒரு கருத்தா வைக்கிற ஒன்று, ரெண்டாவது வார்னிங்கா வைக்கிற. தயவு செஞ்சு இது மாதிரி விஷயத்துல போய் மாட்டிக்கிறது வந்து அவாய்ட் பண்ணுங்க. இன்னம்லாம் இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் அட்லீஸ்ட் நம்ம வந்து மாட்டாத இருக்கிறது வந்து புத்திசாலித்தனமா இருக்கும். என்ன நேயர்களே, இன்னைக்கு ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு? என்னோட ஆதங்கம் மட்டும் இல்லை, பல நேயர்களோட ஆதங்கம் இது மாதிரி இருக்கு. ஸோ இது மாதிரி நேயர்கள் டெஃபினட்டாக நீங்கள் வந்து கமெண்ட்டை கொடுங்க. அண்ட் இதை வந்து எப்படி எடுத்துட்டு போகலாம்ன்றது ஒவ்வொருத்தரோட கருத்து இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப் மூலமாக கொடுங்க, நம்ம பார்க்கலாம் என்ன பண்ணலான்றது. உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நன்றி, வணக்கம்.